ராமேசுவரம் அருகே தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னார் வரை உள்ள முப்பது கிலோமீட்டர் தூரம் கொண்ட கடல் பகுதியில் பதின்மூன்று மணல் தீடைகள் உள்ளன. இதில் தனுஷ்கோடியிலிருந்து முதல் ஆறு தீடைகள் இந்தியாவுக்கும் மீதமுள்ள ஏழு தீடைகள் இலங்கைக்கும் சொந்தமானவை ஆகும். இதில் ஆறாவது மணல் தீடை சேது சமுத்திர திட்ட பணிகளுக்காக தோண்டிய போது முற்றிலும் மூழ்கிவிட்டது. தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே பாலம் அமைப்பது தொடர்பாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையே முதல்கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் இந்த திட்டத்துக்கு அப்போதைய இலங்கை அரசு ஆர்வம் காட்டவில்லை. கடந்த ஜூலையில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு வந்தபோது பிரதமர் நரேந்திர மோடியிடம் தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே பாலம் அமைப்பதற்கான திட்டம் குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அண்மையில் ராமேசுவரம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி தனுஷ்கோடிக்குச் சென்றபோது ராமர் பாலம் இருந்ததாக நம்பப்படும் பகுதிகளை தொலைநோக்கி மூலம் பார்வையிட்டார். பாலம் அமைப்பது குறித்து இலங்கையிலுள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் கூறுகையில், தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் கடலில் சாலை பாலம் அமைப்பது குறித்த ஆய்வுப் பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு அறிக்கை தயாரிக்கப்பட உள்ளது. இந்த பாலம் அமையுமானால் இந்தியா இலங்கை இடையிலான தொடர்புகள் மேலும் வலுப்பெறும் என்று கூறினார்கள். அத்துடன் சிங்களத் தீவினுக்கு ஓர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடிருத்தி வீதி சமைப்போம் என்று மகாகவி பாரதியார் கண்ட கனவும் நிறைவேறும்.
தெலங்கானாவின் யாதாத்ரி போங்கிர் மாவட்டம் ராமண்ணாபேட் ஒன்றியத்தின் எல்லங்கி கிராமத்தைச் சேர்ந்தவர் விட்டலாச்சார்யா குரெல்லா, வயது எண்பத்தாறு. சிறுவயது முதலே புத்தக விரும்பியான இவர் தெலுங்கு ஆசிரியராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். கல்லூரி முதல்வராக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ஓய்வு பெற்றார். இவர் தனது பணிக்காலத்தில் நிறைய புத்தகங்களை சேகரித்து வைத்திருந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினான்கு எல்லங்கியில் உள்ள தனது வீட்டை நூலகமாக மாற்றினார். தொடக்கத்தில் அதில் ஐந்து ஆயிரம் புத்தகங்கள் இருந்தன. தற்போது இங்கு இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. இதற்காக தனது வீட்டில் கூடுதலாக ஒரு தளத்தையும் கட்டியுள்ளார் குரெல்லா. மாநிலம் முழுவதிலும் இருந்து புத்தக விரும்பிகள், மாணவர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் இந்த நூலகத்திற்கு வருகின்றனர். உஸ்மானியா பல்கலைக்கழகம், காக்காத்தியா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களின் ஆய்வு மாணவர்களையும் இந்த நூலகம் ஈர்த்துள்ளது. இந்நிலையில் விட்டாலாச்சார்யா குரெல்லாவுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
டெல்லி ஷாத்ரா பகுதியைச் சேர்ந்தவர் பூஜா சர்மா, வயது இருபத்தாறு. இவர் மருத்துவமனைகளில் நீண்ட காலமாக கேட்பாரற்று இருக்கும் உடல்களை பெற்று அவற்றுக்கு கண்ணியமான முறையில் இறுதிச் சடங்குகள் செய்து வருகிறார். இதுகுறித்து பூஜா சர்மா கூறும்போது, கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் நான்காயிரம் உடல்களுக்கு இறுதிச் சடங்குகள் செய்துள்ளேன். இவர்கள் ஆதரவற்றவர்கள் அல்லது குடும்பத்துடன் தொடர்பு இல்லாதவர்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்திரண்டு மார்ச் பதிமூன்று இம் தேதி ஒரு துயர கொலை சம்பவத்தில் எனது அண்ணனை இழந்தேன். அப்போதிலிருந்து நான் எனது தனிப்பட்ட துயரத்தை மற்றவர்களுக்கு ஆறுதலிக்கும் ஆதாரமாக மாற்றிக்கொண்டேன். தனது அண்ணனுக்கு இறுதி சடங்குகள் செய்த அடுத்த இரண்டு நாட்களில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை எடுத்தார் பூஜா. இறுதிச் சடங்குக்கு ஓர் உடலுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரை செலவாகிறது. இந்த பணியால் பல சவால்களையும் பூஜா எதிர்கொள்கிறார். அவருக்கான திருமண வாய்ப்பு தள்ளிப் போகிறது. பலர் நான் செய்யும் இந்த வேலையை ஒரு தடையாக பார்க்கிறார்கள். என் நண்பர்கள் என்னை சந்திப்பதை அவர்களின் குடும்பத்தினர் தடுக்கின்றனர் என்றார்.
நீதியை எளிதாகப் பெறுவது என்பது ஒவ்வொரு குடிமக்களின் உரிமை என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள உச்சநீதிமன்ற கலையரங்கில் உச்சநீதிமன்றத்தின் வைர விழா கொண்டாட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். டிஜிட்டல் உச்ச நீதிமன்ற அறிக்கைகள் டிஜிஎஸ்ஆர், டிஜிட்டல் நீதிமன்றங்கள் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தின் புதிய வலைத்தளம் உள்ளிட்ட குடிமக்களை மையமாகக் கொண்ட தகவல் மற்றும் தொழில்நுட்ப முயற்சிகளையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இன்று தொடங்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்தின் டிஜிட்டல் முன் முயற்சிகள் மூலம் உச்சநீதிமன்றத்தின் முடிவுகள் டிஜிட்டல் வடிவத்தில் கிடைப்பது குறித்தும், உச்சநீதிமன்ற தீர்ப்பை உள்ளூர் மொழியில் மொழிபெயர்க்கும் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பது குறித்தும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நாட்டின் மற்ற நீதிமன்றங்களிலும் இதேபோன்ற ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
ஏற்றுமதியாளர்களுக்கு உதவும் வகையில் அஞ்சல் துறை சார்பில் அஞ்சலக ஏற்றுமதி சேவை மையம் திறக்கப்பட்டுள்ளது. வர்த்தக ஏற்றுமதிக்கான சுங்க அனுமதியை ஆன்லைன் மூலமாக இந்திய அஞ்சல் துறையின் அஞ்சல் ஏற்றுமதி சேவை மையம் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. மேலும் இந்த மையத்தின் சார்பில் மத்திய, மாநில அரசின் துறைகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள், சுய உதவிக் குழுவினர், அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து ஆன்லைன் மற்றும் நேரடியாக பயிற்சிகளை நடத்தி ஏற்றுமதியாளர்களின் திறனை மேம்படுத்துவர்.
மகாராஷ்டிர மாநிலம் அமராவதி மாவட்டத்தில் உள்ள வசார் பகுதியில் மாற்றுத்திறனாளி ஆதரவற்ற குழந்தைகளுக்காக ஆசிரமம் நடத்தி வருபவர் சங்கர் பாபா பபால்கர், வயது எண்பத்தொன்று. இந்த ஆசிரமத்தில் மனநலம் பாதித்த ஆதரவற்ற நூற்று இருபத்தி மூன்று குழந்தைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இவரது சமூக சேவையை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்துள்ளது. இதுகுறித்து சங்கர் பாபா கூறியதாவது: எனக்கு வழங்கப்படும் பத்மஸ்ரீ விருதை ஆதரவற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அர்ப்பணிக்கிறேன். விருது பெறும் நிகழ்ச்சிக்கு குழந்தைகள் சிலரை டெல்லி அழைத்து செல்ல முயற்சிக்கிறேன். பிரதமர் அலுவலகத்தில் இருந்து என்னை தொடர்பு கொண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்படுவதாக கூறினர். அப்போது பிரதமர் மோடியை நான் சந்திக்க விரும்புவதாக தெரிவித்தேன். மனநலம் பாதித்த அல்லது ஆதரவற்ற பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களின் மறுவாழ்வுக்கு புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும்.
டெல்லியில் பிரதமர் மோடியை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் அவரிடமும் இதை வலியுறுத்துவேன். இவ்வாறு சங்கர் பாபா கூறினார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தேழு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.